அங்க வர்றது நம்ம நந்தா தானே? வண்டியை கொஞ்சம் நிறுத்து, இங்க வாடா. ஏன்பா நந்தா, உனக்கு யாரும் கிடைக்கலையா? அந்த பொண்ணு பின்னாடி போய் போற?
அவளும் அவன் சித்தியும் சேர்ந்து உன் வாழ்க்கையை அழிச்சிடுவாங்கடா. உனக்கு ஒரு தங்கச்சி இருக்கால, அவளுக்கு கல்யாணம் பண்ண வேணாம்.
போடா போ, போய் உருப்படுற வேலையை பாரு. நம்ம சொல்லியும் அப்படியே நிக்கிறான் பாரு.
போடா நந்தா.
திருந்த மாட்டான் இவன்.
கண்ட பசங்களாம் உன்னை பத்தி ஏதேதோ பேசுறாங்கடா. ஏன் உனக்கு இந்த ஊர்ல வேற பொண்ணே இல்லையா? அவளை போய் காதலிக்கிற? தேவையாடா நமக்கு இதெல்லாம்? கண்டவன் கேட்கிற கேள்விக்கெல்லாம் பதிலே சொல்ல முடியல.
உனக்கும் தங்கச்சி இருக்குடா, அவளுக்கு கல்யாணம் பண்ணணுமா வேண்டாமா? நீ இப்படியே தெரிஞ்சினா நல்ல சம்பந்தம் எப்படிடா வரும்?
அவளை எனக்கு இப்போ இல்லடா, பத்து வயசுல இருந்தே தெரியும்.
என்னடா அது, என்னடா பண்றது, என்னடா இப்படி ஆயிடுச்சு என்னன்னு தெரியல. டியூ போடலாம் வந்து பண்றது தெரியலையே.
அம்மா எழுந்துருங்கம்மா. அம்மா அப்பா எழுந்துருங்கப்பா. அப்பா அம்மா எழுந்துருங்கம்மா. அம்மா அம்மா.
இரவா பகலா குளிரா வெயிலா என்னை ஒன்றும் செய்யாதடி, ஆனால் உந்தன் மௌனம் மட்டும் ஏதோ செய்கிறதே. காதல் இதுதானா?
யாரா அது? இங்க வா. தங்கச்சியா தம்பியா?
தங்கச்சி.
அப்புறம் உன் அம்மா அப்பா?
அம்மா அப்பா பூச்சி மருந்து சாப்பிட்டு இறந்து போயிட்டாங்க. தங்கச்சிக்கு ரொம்ப பசிக்குது, ஏதாவது சாப்பிட கொடுக்குறீங்களா?
உன்னோட அம்மா அப்பா இல்லாம நீ மட்டும் தங்கச்சி எப்படிடா வளர்ப்ப? என்கிட்ட கொடுத்துரு, நான் நல்லா சாப்பாடு கொடுப்பேன், நல்லா படிக்க வைக்கிறேன், நல்ல ட்ரெஸ் எல்லாம் கூட வாங்கி தரேன். ஆ சரியா? வேணும்னா நீ கூட இங்கேயே தங்கிக்கலாம்.
டேய், என்னடா யோசிச்சுட்டு இருக்க?
ம்,
சாப்பாடு போடுறேன்னா உனக்கு புரியாதா? தங்கச்சி குடுறா, குடுங்கறல.
நான் கொடுக்க மாட்டேன், நான் கொடுக்க மாட்டேன்.
ஏய் டேய் நில்லுடா. டேய் டேய் இங்க வாடா, வாங்க.
இந்த மாதிரி பொண்ணை காதலிக்கிறனால எனக்கு புத்தி கெட்டு போச்சுன்னு எல்லாரும் நினச்சிட்டிங்கல்ல. ஆனால் அன்னைக்கு அவ மட்டும் இல்லைனா இன்னைக்கு என் தங்கச்சி என் கூட இருந்திருக்க மாட்டா. கஷ்டம் வரும்போது மனசுக்குள்ள அழுக வரும். அந்த கண்ணீர் கூட வத்தி போச்சுன்னா ஒரு சில நேரம் நம்மளை பார்த்து நம்மளே சிரிப்போம். அவளோட சிரிப்பு கூட அப்படித்தான்டா. அவளை அந்த நரகத்திலிருந்து வெளியே கொண்டு வருவேன்.
என்ன வேணும் உனக்கு? எதுக்கு என் பின்னாடியே வர?
ஒன்றும் இல்லை, உன்னை பார்க்கறதுக்கு தான், உன் கூட பேசுறதுக்கு தான்.
ஓஹோ அப்படியா? அப்ப நைட்டு வீட்டுக்கு வந்துரு. ஏன்னா எப்படி வேணாலும் பாத்துக்கலாம், என்ன வேணாலும் செஞ்சுக்கலாம். என்ன கரெக்டா கண்டுபிடிச்சனா? கரெக்ட் தானே? ஆ
அதுக்காக இல்லை, உன்னோட கொஞ்சம்.
ஹலோ, எதுக்கு இப்ப சமாளிக்கிற? எல்லா ஆம்பளைங்களுக்கும் அதான் வேணும். இதுக்கு தானே பொண்ணுக்கு பின்னாடி வரீங்க. நான் காசுக்கு படுக்கிறவன்னு ஊருக்கே தெரியும். ஏன் உனக்கு தெரியாதா?
நான் உன்னை காதலிக்கிறேன், கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன்.
அட, இதெல்லாம் நாலு நாளைக்கு தான். ஆனா காதலிக்கவும் கல்யாணம் பண்ணவும் வேற பொண்ணுங்க இருக்காங்க.
இங்கே பாரு, உன்னை தப்பான பொண்ணா பார்க்கணுன்னு நான் கனவுல கூட நினைச்சதில்ல.
ஏ, உனக்கு என்ன பைத்தியமா? நீ நினைக்கிற மாதிரி பொண்ணு நான் இல்ல. என்ன பத்தின விஷயம் எனக்கு மட்டும்தான் தெரியும். ஏய், எதுக்காக என் பின்னாடி இப்படி சுத்திட்டு இருக்க?
உனக்கு நாலு வயசு இருக்கும்போதே உங்க அம்மா அப்பா இறந்து போயிட்டாங்க. நீ அனாதை ஆயிட்ட. அதை வாய்ப்பா பயன்படுத்திக்கிட்ட உன் சித்தி உன்னை தத்தெடுத்துக்கிட்டாங்க. சின்ன பிள்ளையில உன்னை பசியிலிருந்து காப்பாத்துனதுக்கும் உன்னை படிக்க வச்சதுக்கும் உன் உடம்ப வைத்து இப்போ சம்பாதிக்கிறாங்க. அவங்க செஞ்ச உதவிக்கு நீ இப்படி கைமாறு பண்ணிக்கிட்டு இருக்க. அதே பத்து வயசுல நீ எனக்கும் என் தங்கச்சிக்கும் பண்ண உதவிய நான் சாகிற வரைக்கும் மறக்க மாட்டேன்.
உன்னை பிடிக்கிறதுக்கும் உன்னை காதலிக்கிறதுக்கும் இதுதான் முதல் காரணம். நீ இந்த உடம்பை எத்தனை பேருக்கு வேணாலும் கொடுத்துருக்கலாம், ஆனால் உன் மனசு மட்டும் இன்னும் உன்கிட்ட தான் இருக்கு. அதை நீ எனக்கு கொடு. இந்த வாழ்க்கை முழுக்க நான் உன்னை கண் கலங்காம பார்த்துக்கிறேன்.
சரி, உன்னோட பேர் என்ன?
நந்தா.
மேகங்களில் மிதக்கிறேன்,
உன் காதலில் போகிறேன்.
ஆசை எல்லை தாண்டுதே, இதயம் வேகம் துடித்ததே.
கண்ணில் தூக்கம் போனதே, கனவு அலைகள் வீசுதே, காலத்தால் வரையாத காதலிதே.
மேகங்களில் மிதக்கிறேன். உன் பேரும் ஒரு பாடலாக மனமெங்கிலும் அது மீட்டுதே.
உன் கனவு உலகத்தில் நானும் பல ஆனந்தம் மனம் கொள்ளுதே.
உயிரும் அடி ஒன்று அது கூட உனதென்று.
வேண்டாம் என்றாலும் பெற்றுக்கொண்டேன் துணிந்திங்கு.
கையோடு கை கோர்த்து செல்வோமே,
இதயம் ரெண்டும் ஒட்டிக்கொள்வோமே.
இருவரும் ஒன்றென வாழ்வோமே.
மேகங்களில் மிதக்கிறேன்,
காதலில் போகிறேன். நா, தனனா, நனனா, நனனா, நனா, தனனா, நனனா, நனனா.
என் காதல் ராணியும் நீயே, மன வீட்டுக்குள் குடியேறவா.
இணையாலும் ராஜாவும் நீயே, உன் தேசம் நான் அல்லவா?
காதல் ஒரு மாயை, நாமே அதில் மேமே.
உன்னால் என் ஜீவன், நீ போனால் உடன் சாயும்.
கஞ்சாடை காட்டி கதை நூறு பேசு,
உன் தீண்டலாலே என்னை அள்ளி பூசு.
ஜென்மங்கள் சேர்ந்து நாம் வாழுவோம். மேகங்களில் மிதக்கிறேன்,
உன் காதலில் போகிறேன்.
கைகள் கோர்த்து செல்வோம், வாழ்வின் தூரம் தாண்டுவோம்.
மௌன மொழியில் பேசுவோம், காதல் கீதம் பாடுவோம்.
ஆனந்தம் ஆனதே
தினம் தினம்.
La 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 la.